இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
முக்கிய செய்தி, சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் IPL வீரர்கள் ஏலம் நடைபெற்று வருகிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸ்ரேயாஸ் ஐயரை ஏலத்தில் எடுக்க கடும் போட்டியானது நிலவி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான IPL வீரர்கள் ஏலத்தை தொடங்கி வைத்தார் ஜெய்ஷா. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நாகராஜன் இணைகிறார். நாகராஜன், வணக்கம். இந்த IPL ஏலம் ஆனது எவ்வளவு விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு?
ஆஹ் வணக்கம் விக்னேஷ். சவுதி அரேபியால ஜெட்டா நகர்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த IPL ஏலம் ரொம்ப விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பா அந்த ஃபர்ஸ்ட் மார்க்யூ செட் அப்படின்னு சொல்லுவோம். முதல் மார்க்யூ செட்ல இருக்கக்கூடிய ஆஹ் பிளேயர்களுக்குரிய எதிர்பார்ப்பு அப்படின்றது ரொம்ப ஹையஸ்ட் பிரைஸ்க்கு போவாங்கன்னு பார்த்தோம். அப்படி பார்க்கும் பொழுது பஞ்சாப் கிங்ஸ் அணிக்காக இருபத்தி ஆறு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு ஸ்ரேயாஸ் ஐயர், அதாவது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியினுடைய ஆஹ் முன்னாள் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் பஞ்சாப் அணியால ஏலம் எடுக்கப்பட்டிருக்கிறாரு. நூத்தி பத்து புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் பர்ஸ்ல வச்சிருக்கக்கூடிய பஞ்சாப் அணி வந்து ஆஹ் கிட்டத்தட்ட ஸ்ரேயாஸ் ஐயரை அவங்களுடைய புதிய கேப்டனா அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது அடுத்ததா வந்து ஏற்கனவே எடுக்கப்பட்ட ஏலத்துல ரெண்டு பேர் இருக்காங்க, ஹர்ஷ்தீப் சிங் மற்றும் ககிசோ ரபாடா. ஹர்ஷ்தீப் சிங் வந்து ஆர்டிஎம் அடிப்படையில பதினெட்டு கோடிக்கு பஞ்சாப் அணியை வந்து தக்க வச்சிருக்கிறாங்க. அதே சமயம் ககிசோ ரபாடா வந்து குஜராத் அணி வந்து பத்து புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக தான் ஸ்ரேயாஸ் ஐயருக்கான ஏலம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய போட்டியா நிலவுச்சு. குறிப்பா டெல்லி கேபிட்டல்ஸ் பஞ்சாப் ரெண்டு அணிகளுக்கு இடையே வந்து அந்த ஏலம் ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருந்த நிலையில இப்போ பஞ்சாப் அணி வந்து அவரை கிட்டத்தட்ட ஹையஸ்ட் ரேஞ்ச், அதாவது இருபத்தி ஆறு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு எடுத்திருக்கிறாங்க. IPL வரலாற்றிலேயே வந்து அதிகபட்சமான தொகைக்கு கடந்த வருடம் இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு மிச்சல் ஸ்டார்க் எடுக்கப்பட்டிருந்தார் கொல்கத்தா அணிக்கு. அடுத்ததா இப்பதான் பஞ்சாப் அணிக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு ஸ்ரேயஸ் ஐயர் எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது IPL வரலாற்றிலேயே ஏலத்துல புதிய உச்சத்திற்கு புதிய தொகைக்கு வாங்கப்பட்டிருக்கக்கூடிய வீரர் அப்படிங்கிற ஒரு பெருமையை வந்து தக்க வச்சுக்கக்கூடிய நிலையில இருக்குது ஸ்ரேயஸ் ஐயருக்கு. ஏற்கனவே ஒரு வின்னிங் கேப்டன், கடந்த வருஷம் கொல்கத்தா அணியை சாம்பியன் பட்டம் வெல்ல வச்சதுதான் அவருடைய எந்த நிலைக்கான ஒரு காரணமாகவும் இருக்கு. அவரை ரீடைன் பண்றதுக்காக கொல்கத்தா அணி அவரை அணுகினப்ப என்னுடைய என்னுடைய கெப்பாசிட்டியை ஏலத்துல நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்த ஸ்ரேயஸ் ஐயர் இப்போ IPL தொடர்லயே வந்து இருபத்தி ஆறு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு வாங்கப்பட்டு அதிகபட்ச தொகைக்கு வாங்கப்பட்ட வீரர் அப்படின்னு தன்னுடைய ரெக்கார்டை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்தடுத்து இருக்கு. அடுத்தடுத்து ரிஷப் பண்டினுடைய விலை எப்படி நிர்ணயிக்கப்படும், அவர் எந்த அளவுக்கு போவார் அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து நம்ம tamil janam டிவியில பார்த்துட்டு இருக்கலாம்.
நாகராஜன், ரிஷப் பண்ட் இப்போ அதிகபட்சமான தொகையை வந்து ஸ்ரேயஸ் ஐயருக்கு வந்து இருபத்தி ஆறு புள்ளி ஏழு ஐந்து கோடியானது நிர்ணயிக்கப்பட்டு அவர் இப்போ பஞ்சாப் அணிக்கு விற்கப்பட்டிருக்கிறாரு. ரிஷப் பண்ட் எந்த அணிக்கு போக வாய்ப்பு இருக்கு? அவரு எவ்வளவு தொகைக்கு ஏலத்தில் எடுக்கப்படலாம்?
ஆஹ் பஞ்சாப் அணியால ஆஹ் ரிஷப் பண்ட் ஏலத்துக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா பஞ்சாப் அணிக்கான கேப்டன், புதிய கேப்டனா வந்து ரிஷப் பண்ட் இல்லாட்டி ஸ்ரேயஸ் ஐயரை தான் பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா ஸ்ரேயஸ் ஐயரை வந்து கொல்கத்தா அணி ஆர்டிஎம் பண்ணுவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா கொல்கத்தா அணி கிட்ட இருக்கக்கூடிய தொகை அப்படின்னு பாக்குறப்ப ஐம்பத்தோரு கோடி தான். இந்த ஐம்பத்தோரு கோடி இருக்கும் பொழுது அவங்க வந்து ஆர்டிஎம் பண்ணி முப்பது கோடிக்கு ஸ்ரேயஸ் ஐயரை மட்டும் வாங்கி மீதி இருபது கோடியில பேலன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது பஞ்சாப் அணி அவங்க கிட்ட நூத்தி பத்து கோடி இருக்கிறனால தைரியமா முன்னாடி போகலாம்னு சொல்லி போனதுதான். ஏற்கனவே ஹர்ஷ்தீப் சிங் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் அவங்க ஹையர் பண்ணிக்கிட்ட காரணத்தினால ஆர்டிஎம் மூலியமா ஒரு கேப்டனுக்கான சாய்ஸா ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஒரு செக் வச்சிருந்தாங்க. அந்த செக்ல டெல்லி கேபிட்டல்ஸையும் முந்தி அவங்க கடைசியா அவரை வந்து ஹையஸ்ட் ரேட்டுக்கு வந்து பிட் பண்ணி இப்போ இருபத்தி ஆறு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு அவர் வந்து ஹையர் பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ரிஷப் பண்ட் அடுத்தது எந்த அணிக்கு போவார்னு சொல்லி பார்க்கும் பொழுது ரிஷப் பண்ட்டை டெல்லியே மேபி அவரை ரீடைன் பண்றதுக்கான ஆர்டிஎம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒருவேளை டெல்லி பண்ணல அப்படின்னா இனி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில அவர் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கிறதா சொல்லப்படுது.
நாகராஜன், இந்த ஆர்டிஎம் முறை குறித்து மக்களுக்கு கொஞ்சம் எளிமையா ஒரு விளக்கம் கிடைக்குமா ரங்கராஜன்?
ஆர்டிஎம் பொறுத்த வரைக்கும் பாக்குறப்ப ஆர்டிஎம் இப்போ நீங்க ஒரு பிளேயர் வந்து உங்களோட அணியில இருந்து தக்க வைக்கப்படாம விடுவிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த பிளேயரை வந்து ஏலத்துல அடிப்படையில நீங்க அவர் வந்து செல் பண்றீங்க. ஏலத்துல அவர் எந்த ரேஞ்சுக்கு போறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். குறிப்பா ஒரு அணியில ஆறு பிளேயர்ஸ் வந்து தக்க வச்சுக்கலாம். உங்களுக்கான ஆர்டிஎம் வந்து ஆறு பிளேயர்ஸை தக்க வச்சுட்டு இருக்கிறப்ப இருக்காது. அஞ்சு பிளேயர்ஸை தக்க வச்சுட்டு இருக்கிறப்ப ஆர்டிஎம்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்போ ஆர்டிஎம் எங்க அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு பிளேயர் இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஹர்ஷீப் சிங்கை பஞ்சாப் கிங்ஸ்ல இருந்து அந்த அணி வந்து வெளியில விட்டாங்க தக்க வச்சுக்காம. அப்ப ஏல தொகையில எவ்வளவு போறாரு அப்படின்னு பாக்கலாம்னு சொல்லி பார்த்தாங்க. இப்ப ஏல தொகையில கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடிக்கு வந்திருந்தாரு. பதினஞ்சு கோடிக்கு வந்திருக்கக்கூடிய ஹர்ஷீப் சிங்கை வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஏலத்துல எடுத்திருந்தாங்க. இப்போ ஆர்டிஎம் அப்ளை பண்ணலாம். எப்படி ஆர்டிஎம் அப்ளை பண்ணலாம்னா பஞ்சாப் கிங்ஸ் அணியில இருந்து நாங்க விடுவிச்சோம், இப்ப அந்த பிளேயரை நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு புதிய தொகையை கொடுப்பாங்க. அப்ப ஆர்டிஎம் அடிப்படையில ஒரு மூணு கோடி எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கிறாங்க பஞ்சாப் கிங்ஸ். அதாவது பதினெட்டு கோடிக்கு திரும்பவும் நாங்க இவரை தக்க வச்சுக்கிறோம்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அந்த பதினெட்டு கோடியில இருந்து ஒரு கோடியோ இல்லது இருபத்தஞ்சு லட்சமோ அதிகபட்சமா வச்சு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பதினஞ்சு கோடிக்கு வாங்கியிருந்தாங்க இல்லைங்களா, அவங்க பதினெட்டு புள்ளி இருபத்தஞ்சு கோடிக்கு நாங்க வேற திரும்பவும் வாங்கிக்கிறோம்னு சொல்லி பஞ்சாப் கிங்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஆர்டிஎம் தொகைக்கு அதிகமா வாங்கினா கூட அதை வாங்கிக்கலாம். ஆனா அவங்க அதை வைக்கிறதுக்கான விருப்பப்படல. அதனால மூணு கோடி எக்ஸ்ட்ரா கொடுத்து இந்த பிளேயர் நாங்க தக்க வச்சுக்கிறோம்னு சொல்லி பதினெட்டு கோடிக்கு தக்க வச்சுட்டாங்க.
அப்ப இப்ப எப்படி பாக்குறோம்னா, நீங்க ஒரு அணியில இருந்து ஒரு பிளேயரை வந்து விடுவிச்சிட்டீங்கன்னா ஏலத்தொகையில எந்த ரேஞ்சுக்கு போறாரோ அந்த ரேஞ்சுக்கு போகும் பொழுது வேற ஒரு அணியால் அவர் வாங்கப்பட்டாருன்னா ஆர்டிஎம் அடிப்படையில இவ்வளவு கூடுதலா கொடுத்து அவரை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி கேட்பீங்க. அப்ப அவ்வளவு கூடுதலா கொடுத்து வாங்கும் பொழுது இல்ல நீங்க கொடுக்குற தொகையை விட ஒரு கோடியோ இல்ல இருபத்தஞ்சு லட்சமோ அதிகமா நாங்க கொடுக்குறேன்னு சொல்லி ஏற்கனவே ஏலம் எடுக்கப்பட்ட அணி கேட்டுச்சு அப்படின்னா நீங்க தக்க வைக்க முடியாது. அப்ப அவங்களுக்கு அந்த பிட் வந்து செல் பண்ணிடுவாங்க. ஆனா யாரும் முன் வரல. இப்போ ஒரு பதினஞ்சு கோடிக்கு ஹர்ஷதீப் சிங் எடுக்கப்பட்டாருன்னா மூணு கோடி எக்ஸ்ட்ரா கொடுத்து ஆர்டிஎம்ல நானே வாங்கிக்கிறேனே, எங்கிட்ட தான் இருந்தாரு அவர் நானே எடுத்துக்கிறேனே அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அதை அவங்க தக்க வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பா ஆர்டிஎம் அப்ளை பண்ணி உடனடியா அவருக்கு வந்து ஆர்டிஎம் முறையில திரும்பவும் பஞ்சாப் கிங்ஸ்க்கு ஹர்ஷதீப் சிங் கொடுத்தாங்க. ஸோ இந்த ஆர்டிஎம் வந்து நீங்க ஒரு பிளேயரை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவர் வெளியில விட்டுட்டீங்க, ஆனா வேற ஒரு அணியால அதிக தொகைக்கு ஏலம் எடுக்க போகும்போது இல்ல உங்களோட கூடுதலா நான் தரேன், எனக்கு அவர் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்கற கணக்கு தான்.
நன்றி நாகராஜன், விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு. IPL மெகா ஏலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது ரபாடா பத்து புள்ளி ஏழு ஐந்து கோடிக்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். IPL மெகா ஏலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த IPL வரலாற்றிலேயே ஸ்ரேயஸ் ஐயர் தான் தற்போது வரைக்கும் அதிக தொகைக்கு பஞ்சாப் அணியால் திரும்பும் ஏலத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறார். இருபத்தி ஆறு புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய்க்கு அவர் ஏலத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் கேப்டனாக நியமிக்கப்படலாம் என்ற வாய்ப்பானது இருக்கிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.